தா தோ ஏத்தா தா என்ன பண்ற? ஆ.
அத்தா, இந்த ஈக்கி எதுக்கு கிழிக்கிறப்ப?
ஓ ஏய்
எதுக்கு இந்த ஈக்கி ஏன் கிழிச்சிட்டு இருக்க? எதுக்கு? ஆ, எதுக்கு சீவுற? எதுக்கு சீவணும்? நாங்கெல்லாம் சீவ மாட்டோமே. நாங்க கடையில வாங்கிக்குவோம். ஆ. ஆ? ஒரு வியாபாரம் எழுபது ரூபாயா? ம். அங்கேயாத்தா இப்ப வீடு கூட்டுறதுக்கு தான் சீவிட்டு இருக்கியா? வீடு கூட்டுறதுக்கு தான் சீவிட்டு இருக்கியா? ஆ, ஆ, ஆ. அது வேலை பார்த்தவே எழுபது ரூபாயா கெட்ட போனா ஆத்தா வேலை பார்த்தப்ப. ம், ம். மொழுகுறதாத்தா? மொழுகுறதா?
ஒரு
ம்,
இடம் ஒரு இடம்
ம்,
வீடு மட்டும் ரெண்டு நாளைக்கு
ம், ம்.
பார்த்து விடு, நாளைக்கு பார்த்து
நல்லா இந்த முனியெல்லாம் உடையில பாருங்க, சல்லு சல்லுன்னு போதே.
ம்
இன்னொட்டு மதியமெல்லாம் ஆத்தாவோட சண்டை தான்.
ம்
என்னது இருட்டில் படுத்துருச்சு போய் உன் பொண்ணு தாத்தா, யார் ஆஃப் பண்ணுறது எல்லாம் உன் பொண்ணு தான், உன் பெரிய பொண்ணு தான்னு சொல்லி சண்டை போட்டுருது.
ம்
மூஞ்சி கிட்டக்க வச்சுட்டு அழகா நாங்கள் மூணு பேரும் கிச்சனில் படுத்திருந்தோமா, படுத்துக்கிட்டு ஒரே இதுதான்.
ம்
ரெண்டு பேரையும் காணோம் வச்சு ரெண்டு பேரும் ஒரு வேலையும் பார்க்காம கதை பேசிட்டு உட்காந்துருக்காங்கன்னு பாக்குது.
ம். யார் ரெண்டு பேரு?
மாமியை காணுனுச்சா ரெண்டு பேரும் ஒரு வேலை கூட பார்க்க மாட்றாங்க தான்.
ம்.
யா நான் கேட்டாங்க, எங்க மாயவளை காணோம்?
யார் யார்? ம்
ரெண்டு பேரும் ஒரு வேலை கூட பார்க்க மாட்றாங்க அத்தா அப்படின்னுன்னா, ஏன் சோறு கொடுக்க முடியாது போக, ரெண்டு பேரும் உட்காந்து கதை பேசுறாங்க அத்தா, என்னத்தா ஒரு வேலை கூட செய்ய கத்து கொடுக்கல அப்படின்னா ஒரு சிரிப்பு அப்படியே ஒரு ஒரு டச் எப்படி
ம்.
கொடுக்க மாட்டோம்.
இல்ல இப்படி ஒரு டச் பண்ணி ஒரு சிரிப்பு.
டிவி கொடுப்போங்க.
ம்
ஒரு வழக்கம் மாதிரி
ம் ம். குடி. டீ இல்ல, டீ இல்ல, அது ஜூஸ் ஜூஸ். டீ இல்லத்தா.
ஆத்தா வந்து விளக்கமாறு சீவிட்டு இருக்கான். கெழுத்தூர்ல இருக்கோம். மதியம் பெரிய சமையல இருந்ததா சாப்பிட்டுட்டு அதை முடிஞ்சிட்டு சாப்பிட்டுட்டு எல்லாரும் ஒரு குட்டி தூக்கம். நான் நான் மட்டும் எல்லாரும் அவங்க வேலையை வந்துட்டு இருக்காங்க. அப்படியே செத்த நாளி படுத்து எந்திரிச்சு பார்த்தா வந்தா ஆத்தா வந்து விளக்கமாறு சீவிட்டு இருக்கு. ஜூஸ் இருந்ததா அதான் குடிச்சிட்டு ஆத்தாட்ட பேசிட்டு இருக்கேன். இங்க ஒரு டம்ளர்.
ம்.
கொத்தி இருக்கு இதெல்லாம்.
ம்.
இப்பதான் மாமி ஊருக்கு போறப்ப நாலே முக்காலுக்கு அந்த பஸ்ஸுக்கு பொறுக்கிட்டு போனாங்க.
ம்.
உள்ள கிடக்காங்க.
ம். அது மண்ணோட சேர்த்துறாத. அளக்க தந்து அலக்கி விடவா? நாளைக்கு அழைக்கலாம். ம்.
அப்படியே கீழே இருந்து மேலே
எங்கே?
அப்படியே அப்படியே ஜம்பா வந்துருது.
ம்.